அறிவர் அம்பேத்கர் ஏன் கோட் போட்டார்? ஏன் போட்டார் தெரியுமா? எது மறுக்கப்பட்டதோ அத போடு வேண்டான்னு சொன்னார்ல. எது மறுக்கப்பட்டதோ, ஆடை மறுக்கப்பட்டதா? இதோ ஆடையுடன் நிற்கிறேன் நான். கல்வி மறுக்கப்பட்டதா? இதோ கல்வியை கற்கிறேன் நான். இந்த சபையில் நான் சொல்லுகிறேன், இந்த நாடு மகாத்மா காந்தி தான் தேசிய தலைவர், தேசிய தந்தை என்கிறார்கள். இருந்துவிட்டு போகட்டும். ஒன்று சொல்லுகிறேன், இந்த நாடு, இந்த நாட்டினுடைய பேர் என்னங்க? இந்தியான்னு சொல்றோம்ல, கிடையாதுங்க. உங்க பாஸ்போர்ட்டை நல்லா பாருங்க. பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா பாஸ்போர்ட்டை பாருங்க. தி ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியா. இது குடியரசு இந்தியா. இந்த குடியரசு இந்தியா என்கின்ற இந்த பெயரை நமக்கு வாங்கி கொடுத்தவர் அறிவர் அம்பேத்கர். நம்முடைய தேச பிதா அறிவர் அம்பேத்கர் தான்.